வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இட்லி பொடி செய்ய போகிறோம். இட்லி கருவேப்பிலை. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு உளுந்து, இந்த உளுந்தை சிம்மில் வச்சு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வரையும் வறுத்து எடுத்துடலாம். உளுந்தை வறுத்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உருட்டு உளுந்து வறுத்தா அரை கைப்பிடி அளவுக்கு கடலை பருப்பு வறுத்துக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக தான் வறுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கை பொரிகடலை எடுத்துக்கலாம். ஒரு கை பொரிகடலையை போட்டு லைட்டாக, பொரிகடலை ஏற்கனவே நல்லா பொரிஞ்சு தான் இருக்கும், லைட்டாக சூடாக்கி போட்டுக்கலாம். இப்போது நல்ல கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா உருவி சட்டியில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை பாருங்கள், நல்லா அப்படியே ஒரு சுருங்கு சுருங்கியிருக்கும். அந்த பதத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். இந்த பூண்டு கொஞ்சம் வதங்கும் போதே வத்தல் ஒரு 5-6 வத்தல் எடுத்து போட்டுக்கலாம். உங்கள் காரம் எவ்வளவு வத்தல் தேவையோ அந்த வத்தல் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு வத்தல் காரம் கூட இருக்கும், அதுக்கேற்றாக்கில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வறுத்து கொட்டியாச்சு. இது கூட கொஞ்சம் காயத்தூள் தட்டிக்கலாம். ஒரு கொஞ்சமாக இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவைக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறின உடனே நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாகவும் இல்லாமல் ரொம்ப இதாகவும் இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வத்தல் வந்து ரொம்ப வறுத்துட்டா ஒரு வத்தல் வெடிச்சிட்டு அதனால தொண்டையே காரமாக போயிட்டு. இட்லி பொடி எவ்வளோ அழகாக பதமாக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வெள்ளைப்பூடு கொஞ்சம் போட்டிருக்கிறதுனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.